எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். விசுவாசியே, உனக்கு ஒரு உன்னதமான சத்தியம் இங்கே இருக்கிறது. ஒருவேளை நீ ஒரு ஏழ்மையான மனிதனாக இருக்கலாம், பாடுகளினூடாய் கடந்து போகலாம், அல்லது ஒருவராலும் அறியப்படாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட உன்னுடைய உற்சாகத்துக்காக உன்னுடைய அழைப்பை நோக்கி பார்க்கவும் அதனுடைய உன்னதமான தொடர்ச்சியான ஆசீர்வாதத்தை நோக்கி பார்க்கவும் உன்னிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நீ ஒரு தேவனுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய எல்லா சோதனைகளும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய உன்னதமான ஆசீர்வாதத்துக்குரிய சுதந்திரவாளியாக நீ மாற்றப்படுவாய். கொஞ்சம் அமைதியாக இரு. உன்னுடைய ஒன்றுமில்லாத நிலையை மாற்றி தேவன் தாமே மகிமையான கிரீடத்தை உனக்கு உடுத்துவிப்பார். உன்னுடைய கரத்தினால் நீ வெற்றி வாகை சூடின அந்த குருத்தோலை பிடித்து நிற்பாய். அங்கு துக்கமும் இல்லை, அழுகையும் இல்லை, எந்த விதமான வேதனையும் இல்லை என்ற இடத்திற்கு நீ போவாய் என்பதை குறித்து எண்ணி பார்த்து மகிழ்ச்சியாயிரு. அக்கினி ரதமானது உனக்காக காத்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் தேவன் அழைக்கும்படியாக அந்த நேரத்தை குறித்திருக்கிறதில் நீ மகிமைப்படுத்தப்பட போகிறாய் என்பதை எண்ணி பார்த்து மகிழ்ச்சியாயிரு. நித்தியமான பாடல் உன்னுடைய உதடுகளில் இருக்கட்டும். பரலோகத்தின் கதவுகள் உனக்கு திறந்திருக்கிறது. இளைப்பாறுதலில் நீ பிரவேசிக்க முடியாதென்று ஒரு நாளும் அவிசுவாசத்தோடு சந்தேகப்படாதே. உன்னை தேவன் அழைத்திருப்பாரானால் அவருடைய அன்பிலிருந்து உன்னை ஒன்றும் பிரிக்க முடியாது. உன்னுடைய எல்லா விதமான கலக்கங்களும் முற்றுமாக தரிப்புண்டு போய்விடும். நீ வேதனைக்குட்படுத்தப்படுகிற எல்லா காரியங்களும் முடிந்துவிடும். நரகத்தினுடைய அடியானது நிச்சயமாக உன்னுடைய அந்த சங்கிலியை தகர்த்தெறிய முடியாது. அதாவது உன்னுடைய பாதுகாப்பை, உன்னுடைய அழைப்பை அது ஒரு காலம் முறித்துவிட முடியாது. மரணத்தின் இருள் சூழ்ந்த நிலையிலிருந்து நீ பிரகாசமான ஒளிக்குள் பிரவேசிப்பாய்.
உன்னை அழைத்த அந்த தேவனுடைய இருதயமானது உன்னை நீதிமானாக்கின அவர்தாமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். அவரிடத்திலிருந்து உன்னை ஒன்றும் பிரிக்க முடியாது. சீக்கிரத்தில் நீ மகிமைப்படுத்தப்பட்டவர்களோடு கூட நீ இருப்பாய். அதுவே உன்னுடைய பங்காக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்ச நேரம் காத்திருக்கும் பொழுது நித்தியமான ஒரு சுதந்திரத்துக்கு பங்காளியாக உன்னுடைய வாழ்க்கையில் தாமே தேவ தூதர்களின் சிறகுகளை கொண்டு பறந்து தூரமாய் அவரிடத்தில் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி என்ற ஆசீர்வதிக்கப்பட்ட ஸ்தலத்துக்கு சென்று தேவனோடு என்றென்றும் வாழ்கிற நித்திய ஒரு வாழ்க்கையின் பிரவேசத்துக்குள்ளாய் நீ செல்லுவாய். ஒரு நாளும் உன்னுடைய இருதயத்தில் தளர்ந்து விடாதே, சோர்ந்து விடாதே. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். யாரை அழைத்தாரோ அவளை தொடர்ந்து வழிநடத்துகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நீதிமானாக்கிறவர் உன்னை நிச்சயம் மகிமைப்படுத்துவார்.